கமல் சார் இருந்த இடத்த திருமா அவர்களால தான் நிரப்ப முடியும் அப்படின்னு cool suresh அவர்கள் சொன்ன ஒரு கருத்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டு வருது. விஜய் டிவியில் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வரக்கூடிய ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்று தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா தமிழில் மிகப்பெரிய ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பும் பெற்றிருந்தது. இந்நிலையில் தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் தொகுத்து வழங்கி வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கமலஹாசன் அவர்கள் அதிகப்படியான படங்களில் கமிட் ஆகியுள்ளதால பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாகவும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த நிகழ்ச்சியை வேற யாரு தொகுத்து வழங்குவாங்க அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு கேள்வியும் எழும்பியிருந்தது. அது மட்டும் இல்லாம விரைவில் இந்த ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய அடுத்த சீசனும் ஆரம்பமாக இருக்க நிலையில இந்த சீசனுடைய தொகுப்பாளர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ பெருமளவு சமூக வலைத்தளங்களிலும் எழுந்திருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா அப்படி விஜய் சேதுபதி, சூர்யா இது போன்று நிறைய நடிகர்களுடைய பெயரும் அடிபட்டது. இதுல முக்கியமாக சூர்யா அவர்களிடம் கேட்டபொழுது அவர் மறுத்து விட்டதாகவும் சொல்லப்படுது. இந்நிலையில தான் சமீபத்துல sathyaraj அவர்களுடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய தோழர் சேகுவாரா படத்தினுடைய ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த ஒரு நிகழ்ச்சியில பேசிய cool suresh அவர்கள், நான் பிக் பாஸ் போயிட்டு வந்தது எல்லாருக்கும் தெரியும், இப்ப கமல் சார் பிக் பாஸ்ல இருந்து விலகிட்டாரு அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். கமல் சார் பிக் பாஸ்ல இருந்து விலகியதால அடுத்து யாரை தொகுத்து வழங்க சொல்லலாம் அப்படின்ற ஒரு பேச்சு மிக தீவிரமாக போய்கொண்டிருக்கு. எனக்கும் விஜய் டிவிக்கும் இன்னும் தொடர்பு இருக்கு அப்படின்றதும் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படிதான் பாத்தீங்கன்னா விஜய் டிவில மிகவும் முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கவங்க கிட்ட நேற்று பேசியிருந்தேன். அப்போது அவங்க கிட்ட அடுத்து யார் பிக் பாஸை தொகுத்து வழங்கினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் கேட்டதற்கு அதற்கு அவங்க சொன்ன பதில் தொல் திருமாவளவன் சார் தொகுத்து வழங்கினால் நன்றாக இருக்கும் அப்படின்னும் கூறியிருந்தாரு. இந்த ஒரு இசை வெளியீட்டு விழால திருமாவளவன் அவர்களும் கலந்து கொண்டாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பேசிய cool suresh, எதற்காக இப்படி சொல்கிறீர்கள் என கேட்டேன். அதற்கு அவர் கூறினால், தொல் திருமாவளவன் சாரிடம் நீதி இருக்கும், நேர்மை இருக்கும் அப்படின்னும் உண்மை இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. யாரு தவறு செய்தாலும் அவர்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கும் தில் திருமாவளவன் சாரிடம்தான் உள்ளது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு அப்படின்னு cool suresh அவர்கள் பேசியது தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் பெருமளவு பேசப்பட்டும் வருது. இந்த ஒரு தகவல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.